என்னாச்சு ப்ரோ?
பூரா காலியாக போச்சு.
என்னாச்சுடா?
குடும்ப கட்டுப்பாடு. நீ கோழி அரிசி கொண்டு வாங்கப்பா.
மாமா என்ன மாமா ஆச்சு?
ஏ போம்மா. ஏய் சொல்லாம கொள்ளாம இடிக்காதம்மா. ரைட்டே கலந்து வச்சா.
ஏ எதுல இருந்துடா கழட்டினாங்க?
கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா?
சலையில ரெண்டு மரம் புள்ள சருக்காரு வச்ச மரம்.
சாலையில ரெண்டு மரம் புள்ள.
உரி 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 உரி
என்ன பண்ற?
உரி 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 உரி. மாடு காளைக்கு தவுதாக்குன்னு பார்த்தேன். மாடு காளைக்கு தெரியுது, மாடு தவுதுல. அதே உரி உரின்னு சொன்னா கொஞ்சம் மாடு பழத்துன்னு தவும்.
மரியாதை பேசிக்க முதல்ல.
என்ன என்னம்மா?
என்னையா பேசாம போயா முதல்ல.
ஏ முதல்ல வரவா?
ஏய் என்னப்ப என்னையா?
என்ன?
ஏய் ஏய் போயா, நீ பெரிய ஆளா?
ஏய் அவன் தான் வச்சுக்கணும்னா அதெல்லாம் ஒரு மாதிரியான ஆளு. ஏய் ஏய் ஏய்
ஏய் என்னையா?
ஏய் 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 அவன் பாட்டு விழுந்துட்டு கடிச்சு புரிவேன்.
ஏழை போல நீ இருக்கிறதான வேறமா பேசுன.
சரி சரி. ஏய் விடுத்தா விடுத்தா. ஏய்
ஏ துணியை விடுமா, ஏ துணியை விடுமா.
ஏன் அவன் எதடா விட சொல்கிறேன்? ஏத்தாய் அந்த பிரேக்கை விடுமா, பிரேக்கை விட்டா தானே வண்டி நகலும். ஏலே உண்மையிலே பிடிச்சிருக்காடா. டா வாடா இங்கே, டே வா வா வாடா. அதுக்கு தானே சொல்லிட்டேன் வெல்டிங் வச்ச தகடு வை தகடு வைன்னு. என்னாச்சு ப்ரோ? ஏ சார் போயிடா, அவன் யாரா அவன்?
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறாளா குஞ்சு கீழ்.
சரி. டேய்.
தம்பி ஒரு மாதிரி.